நாங்கள் எல்லாரும் எங்கள் பெரியப்பா தோட்டத்தில் தட்டை ஊனிட்டு இருக்கோம். பாருங்க, நாங்கள் இந்த பாத்திலாம் பிடிச்சிட்டு இருக்கோம். எங்கள் அம்மையும் எங்கள் ஆதீசனனும் பாத்தி பிடிக்காவ. எங்கள் அன்பெருமையும் உதயாவும் தட்டை ஊனிட்டு இருக்காவ. பாருங்க.
நான் சொல்லட்டா கொஞ்சம்? ஆன் பண்ணிட்டியா? வேலை மட்டும் செஞ்சுறாங்களே, ஒரே வீடியோ வீடியோன்ட்டே இருங்க.
அங்கே அங்கே வாழை போட்டிருக்காவ. நான் அங்கே தென்னந்தோப்பு இருக்கு. எங்கள் அண்ணன் மூணு மாடு வச்சிருக்காங்க. இதான் எங்க வீட்டு செல்லக்குட்டி. இங்க பாரு. அங்க பாரு. இதான் எங்க செல்லக்குட்டி எங்க வீட்டுல. ஐயோ, குடி. பாருங்க, காப்பி குடிச்சிட்டு இருக்கா. இப்போ நாம எங்க அன்பருமே கண்ணுக்குட்டியை பார்ப்போம். எங்க கிடக்குன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இவ்வளோ இடம் ஊனிருக்கோம். எனக்கு ஃபுல்லாக ஒன்று ஒன்றையும் காட்டுதோம். அங்கே அந்த தோட்டத்தில் தொட்டியில் தண்ணி கிடக்கு. எங்கள் அண்ணனை தள்ளி விடலாம்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், மண்டையிலே கொட்டி விட்டான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்க லக்கியோட கல்ற குழி.
லக்கி தான், நாய் தான், வேற யாரும் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்க ஊர் ஓடை. ரொம்ப அசிங்கமயத்தில் கிடக்கு. கவர்மெண்ட் லக்கி. இங்க பாருங்க, இங்க அண்ணா நிறைய இருக்கும். இங்க பாருங்க, முள்ளா குளத்து வாழை எல்லாம் வெட்டிச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கும் தெரியல ஒழுங்கா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் இப்போ உள்ள போய். வாங்க, இங்க இருங்க. இவ்வளோ புள்ள தண்டி வாழ்வு வெடிச்சு போய் கிடக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்க வாங்க. நான் முதல்ல ஒரு தொட்டியை சொன்னோம்ல, அந்த தொட்டி இங்கே தான் இருக்கு. இது எங்கள் பெரியப்பா கூட தொட்டி. நான் ரொம்ப ஆழம், கீழே நிறைய தண்ணி கிடக்கு.
பெரியப்பா கூட தொட்டியா?
ஃப்ரெண்ட்ஸ், அந்த கண்ணுக்குட்டி எங்கே கிடக்குன்னு பார்ப்போம். மூணும் கண்ணுக்குட்டி எங்கே கிடக்கு? இதெல்லாம் இந்த நெல்லி மரம், மாமரம் நிறைய நிற்குது. அங்கெல்லாம் சொட்டு நீர் பைப்பு போட்டு வச்சிருக்காங்க. இங்கேயும் ஒரு ரெண்டு மூணு தென்னை மரம் நிற்கு போச்சு. கண்ணுக்குட்டி நல்லா வாங்க பார்ப்போம். குட்டி கண்ணுக்குட்டி.
அது ஒரு நல்ல இடம். வாடி வாடி போய் பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், ஓடுதே.
சீ, சாணிலே மிதிச்சிட்டேன்.
சாணிலே மிதிச்சிட்டேன். சரியான குழு குழு சாணி.
அங்க மாடு இங்க இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்குட்டி எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டே இருக்கோம். சிறையா இருக்கு, எங்க போச்சுன்னு.
இங்கே தான் நிற்குன்னு நினைக்கேன்.
இங்கதான்.
மணி சவுண்டு கேக்கு.
இங்கதான் நிக்குன்னு நினைக்கேன். மணி சவுண்ட்லாம் கேக்கு. ஆ, என்ன நிக்குது ஒண்ணு.
ரெண்டு என்ன தான்.
இங்க ரெண்டு ஒண்ணு கிடக்கு. இங்க ஒண்ணு, இன்னொன்னு இருக்கு. வாங்க, கிட்ட போய் பார்த்துட்டு வருவோம். முதல்ல இந்த ரெண்டையும் பார்த்துருவோம். பாம்போல மூணு கிடக்கு. என்னம்மா?
பயம் காட்டாதல, சும்மா கூப்பிடு. பாய்.
மாடு பயப்படுது. இங்க இருந்து நிறைய புளி கிடக்கு. புளி சாப்பிட்டுக்கிட்டே போவோம். சை, புளியான்னு பிடிக்கல.
களையுது, வா போவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், மாடு மூணு களையுது, பாவம் ஓடிட்டு. வாங்க, அப்படியே போவோம். அப்படியே எவ்வளோ ஒன்று இருக்கான்ட்டு பார்த்துட்டு அப்படியே இங்கே சுற்றி பார்த்துட்டு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், பூலாம் கிடக்கு.
வா, நீ இங்க வாழ.
இங்கேயும் வாழை தான் போட்டிருக்காவ. வாழை ஒழுங்கா தழுக்கும் வாழை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரம் என்னன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த மரத்து பேர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்க கிட்ட வர பாத்தி போட்டு வந்துட்டோம். பைப் எண்டு வர. இனி அந்த சைடும் போடுவாவ.
இவர் தான் சோன மூஞ்சி சொரக்கா.
இவர் தான் சோன மூஞ்சி உருண்டை சொரக்கா. இதான் அழகான மோட்டர் பம்பு. டம்ளர்லாம் இங்க கிடக்கு பாருங்க. பல்லிலாம் ஓடுது. இங்க எங்க பைப்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க ஒரு மாட்டு இருக்கு. இங்க ஒரு அணில் கிடக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இதான் எங்க பெரியப்பா கட்டின மாட்டு தொழுவம். அந்த மூணு மாட்டுக்கும் மாட்டு தண்ணி வச்சிருக்காங்க. ஏய், அணில் கிடக்கு.
செத்து கிடக்கு. சரி வா.
இனி இது தண்ணி பாய்க்கிற வீடியோ எடுத்து போடலாம். இதான் நம்ம வீடியோ முடிஞ்சு. டாடா.